நண்பர்களே, மதங்கள் கடந்து இது போன்ற முத்திரைகளை பலர் பயன்படுத்துறதை நம்ம பார்த்துருப்போம். இது போன்ற muththirai வழி மூச்சு பயிற்சியும் உடலின் நோய் தீர்க்கும் மருத்துவங்களே அதில் சில முக்கியமான முத்திரைகளின் பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். மனக்குழப்பம் மற்றும் அமைதியின்மை நீக்கி தன்னம்பிக்கை கொடுக்கும் dharmachakra mudra, கருப்பை கோளாறுகளை நீக்கும் yoni mudrai, கோபம் மற்றும் பழி உணர்ச்சியும் குறைக்கும், மனக்கவலை மன இறுக்கம் நீக்கி உடலுக்கு புத்துணர்ச்சி அளித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் mugula mudrai, மூளையின் செயல்திறனை அதிகரித்து மனக்கவலையை நீக்கும் c mudrai, பெருங்குடலில் வாயு சேர்வதை தடுத்து பக்கவாதம் மற்றும் தூக்கமின்மையை போக்கும் vayu muththirai, சாப்பிடும் உணவு நன்றாக ஜீரணமாகி வயிற்றில் வாயுக்கள் சேராமல் காக்கும் vayiru muththirai, புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுவிக்கும் vajra muththirai வயிறு கோளாறுகளையும் நீக்கும், மது குடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுவிக்கும் kaalesvara mudra நல்ல எண்ணங்களை உருவாக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும் maha sirasu mudra தலைவலி மற்றும் சைனஸ் நோய்களையும் குணப்படுத்தும், உடல் பருமன் மற்றும் தைராய்டு நோய்களை குணப்படுத்தும் kaba naasa mudra. பிடித்திருந்தால் பகிருங்கள் நண்பர்களே.